கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா அருள்மறையாம் திருக்குரானில் பல்வேறு நபிமார்களுடைய வரலாற்றை எடுத்துரைக்கின்றான். அதிலே சில நபிமார்களின் வரலாறுகள் ஓரளவுக்கு நிறைவாகவும் சில நபிமார்களின் வரலாறுகள் மிகச் சிறிய அளவிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் கூறுகிறான், வகுல்லன் நகுஸ்ஸு அலைக மின் அம்பாயிர் ருசுல் மா நுஸப்பித் பிஹி ஃபுஆதக். நபிமார்களின் வரலாற்றை உமது உள்ளங்களை உறுதிப்படுத்தக்கூடிய அளவுக்கு நாம் எடுத்துரைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். வரலாற்றின் எந்த பகுதிகளை சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளம் உறுதி பெறுமோ, அதை கேட்கக்கூடியவர்களின் உள்ளங்கள் நிலைத்த தன்மையை பெறுமோ, அந்த அளவுக்கு அந்த வரலாறுகளை நான் எடுத்துரைத்திருக்கின்றேன் என்று கூறுகிறார். இதன் மூலம் அல்லாஹ் நமக்கு சுட்டிக்காட்ட வருவது என்னவென்றால், ஒரு வரலாறு என்பது ஒரு தனி மனிதனுடைய வரலாறோ ஒரு சமூகத்தின் வரலாறோ, அந்த வரலாறு என்பது ஒரு மனிதன் பிறந்ததிலே இருந்து அவன் தாயின் மடியிலே கிடந்து அழுதது முதல் அவன் இறக்கின்ற வரையிலுமான எல்லா தகவல்களையும் முழுமையாக சொல்வது அல்ல வரலாறு என்பது. அந்த வரலாறு எந்த அளவுக்கு வாழுகின்ற சமுதாயத்துக்கு தேவைப்படுகிறதோ அந்த அளவுக்கு அதை எடுத்துரைப்பதுதான் வரலாற்றின் நோக்கம் நிறைவேறுவதற்கு துணை செய்யுமே அன்றி, ஏதோ கிடைக்கின்ற குப்பைகளை எல்லாம் எடுத்து ஒரு இடத்திலே ஒன்று சேர்ப்பதைப் போல கிடைக்கக்கூடிய எல்லா தகவல்களையும் ஒரு புத்தகத்திலே எழுதி வைப்பதற்கு பெயர் அல்ல வரலாறு என்பது. இதை அல்லாஹ் அந்த வாக்கியத்தின் மூலம் சொல்கிறான், மான் உசப்பித்து பிஹி ஃபுஆதக். நபியே, உமது உள்ளத்தை வரலாற்றின் எந்த பகுதிகளெல்லாம் உறுதிப்படுத்துமோ அந்த பகுதிகளை நாம் உங்களுக்கு சொல்கிறோம் என்று கூறுகிறார். திருக்குரானில் நபிமார்கள் பலருடைய வரலாறு கூறப்பட்டிருப்பினும் கூட அந்த வரலாறுகளை எல்லாம் நாம் பல்வேறு பகுதிகளாக பிரித்து பார்க்க முடியும். இறைத்தூதர் இப்ராஹிம் நபியினுடைய வரலாறு அவர்கள் ஒரு தியாகச் செம்மல் என்ற அளவில் அல்லாஹ் அவற்றை எடுத்துரைக்கின்றார். அவர்கள் தன்னுடைய சொந்த மகனை இறைவனுக்காக அறுத்து பலியிட துணிந்தார்கள். அதற்கு முன்னர் தன்னுடைய தந்தையையே அவர்கள் துறக்க துணிந்தார்கள். அவர்களின் தந்தை தம் கொள்கைக்கு ஒத்துப்போகவில்லை என்பதற்காக தந்தையை இழக்க துணிந்தார்களே அன்றி தம் கொள்கையை இழக்கவில்லை. தம்முடைய இரண்டு மனைவிகளையும் இருவேறு இடத்தில் அவர்கள் குடிவைத்து அங்குமிங்குமாக அவர்கள் வாழ்க்கையிலே பயணம் செய்து கொண்டிருந்தார்கள் என்கிற அளவில் அவர்கள் ஒரு தியாக சீலராக எப்படி வாழ்ந்தார்கள் என்கிற கோணத்தில் அல்லாஹ் சொல்கின்றார். அதே போல இறை தூதர் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் பார்த்தோம் என்றால், அவருடைய சொந்த சமுதாயத்து மக்கள் அவர்களை துன்புறுத்திய போதிலும் அவர்களை சொல்லாலும் செயலாலும் கட்டுப்படாமையின் மூலமும் அந்த இறை தூதரை அவர்கள் துன்புறுத்திய போது அனைத்தையும் அவர்கள் தாங்கிக் கொண்டார்கள். ஒரு கட்டத்தில் இறை தூதர் மூசா நபி அவர்கள் எப்போது பார்த்தாலும் மனித சஞ்சாரம் இல்ல மனித சஞ்சாரம் இல்லாத ஓர் இடத்திலே போய் தனியாக போய் குளித்துக் கொண்டிருக்கிறார் ஒரு ஆற்றில். ஏன் நம்மோடு கலந்து அவர் குளிக்க மாட்டாரா? கூட்டத்தோடு கும்பலாக நின்று அவர் குளிக்க மாட்டாரா? ஏன் அவர் தனியாக போய் குளித்துக் கொண்டிருக்கிறார்? அப்படியானால் அவருடைய மறைவிடத்தில் ஏதோ ஒரு வியாதி இருக்கிறது என்று அவர்கள் வதந்திகளை கிளப்பிவிட்டார்கள், இறை தூதர் மூசா நபியினுடைய கண்ணியத்தை பற்றி கவலைப்படாமல். பிறகு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு முறை அவர்கள் குளிப்பதற்காக தன்னுடைய ஆடைகளை எல்லாம் களைந்து அந்த ஆற்று கரையிலே வைத்துவிட்டு அதன் மீது காற்றடித்து அந்த துணி பறந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒரு கல்லையும் அதற்கு மேலே தூக்கி வைத்து விட்டு அவர்கள் ஆற்றுக்குள்ளே இறங்கி குளித்துக் கொண்டிருக்கிறார்கள் தனியாக ஒரு இடத்தில் வந்து. அப்போது திடீரென்று காற்று பலமாக வீசுகிறது. துணிக்கு மேல் கனமாக வைக்கப்பட்டிருந்த கல்லையும் அந்த காற்று உருட்டி கீழே தள்ளுகிறது. பிறகு அந்த துணி காற்றிலே பறக்கிறது. இறைத்தூதர் மூசா நபி அவர்கள் ஆற்றிலே இருந்து உடனடியாக வெளியிலே வந்து அந்த துணியை பாதுகாத்துக் கொள்வதற்காக எடுத்துக்கொள்வதற்காக ஓடோடி வருகின்றார்கள். அந்த சமுதாயத்து மக்கள் எல்லாம் பக்கத்திலே இன்னொரு படித்துறையிலே அவர்கள் குளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் ஓடி வருவதை பார்த்துவிட்டு அப்போதுதான் அந்த சமுதாயத்து மக்கள் முடிவுக்கு வந்தார்களாம். சஹீஹுல் புகாரியிலே இந்த நபிமொழி இடம்பெற்றிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அப்போதுதான் அந்த மக்கள் பார்த்துவிட்டு, நாம் ஏதோ மூசா நபியினை மேனியில் மறைவான ஒரு இடத்தில் ஏதோ ஒரு வியாதி இருப்பதாக வல்லவா வெளியிலே செய்திகள் கசிந்து கொண்டிருக்கின்றன, அப்படி ஒன்றும் இல்லையே, நன்றாகத்தானே இருக்கிறார் என்று. பிறகு மூசா நபி அவர்கள் தனக்கு ஏதோ ஒரு அவமானம் நடந்து விட்டதை போல உணர்ந்து அந்த கல்லை எடுத்து தரையிலே அடித்தார்கள். அதிலே சில காயங்கள் ஏற்பட்டு விட்டன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அந்த கல்லுக்கு காயம் ஏற்பட்டு விட்டதாக. இப்படி அந்த சமுதாயத்து மக்கள் இறை தூதர் மூசா நபியை காயப்படுத்தினார்கள், சொல்லால் காயப்படுத்தினார்கள். அவருடைய உத்தரவுக்கு இணங்க கட்டுப்பட அந்த சமுதாயத்து மக்கள் மறுத்தார்கள். இவை அனைத்தையும் தாண்டி அந்த சமுதாயத்து மக்களுக்கு நேர்வழியை காட்டுவதற்கு இறை தூதர் மூசா நபி அவர்கள் பாடுபட்டார்கள். இதை ஒரு சந்தர்ப்பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ரஹிமல்லாஹு மூசா, மூசா நபிக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக, லகத் ஊதி அக்தர மின் ஹாதா ஃபஸபர், என்னை விடவும் அவர் கடுமையான சொல்லனா துயரங்களுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அனைத்தையும் அவர்கள் சகிப்புத்தன்மையோடு தாங்கிக் கொண்டார்கள். எனவே இறை தூதர் மூசா நபிக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படியானால் இறை தூதர் மூசா நபியினுடைய வாழ்க்கை வரலாறு எந்த கோணத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், சொந்த சமுதாயத்து மக்கள், எந்த சமுதாயத்து மக்கள் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி தன் வாழ்நாளையெல்லாம் அர்ப்பணிக்கிறார்களோ அந்த சமுதாயத்து மக்களே தன்னுடைய நபியை பற்றி புரிந்து கொள்ளாமல் அவர்களை கௌரவக்குறைவாக நடத்துகிறார்கள் என்றிருந்த போதிலும் கூட தான் எடுத்துக்கொண்ட பணியில் பின்வாங்காமல் அவர்கள் பணியாற்றினார்கள் என்கிற கோணத்தில் எல்லாம் வல்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். இறை தூதர் யூசுப் நபியினுடைய வரலாறு, தன் சொந்த சகோதரர்களால் அவர்கள் வஞ்சிக்கப்பட்ட நேரத்திலும் கூட அவர்களை பழி தீர்ப்பதற்கான எல்லா வாய்ப்பும் கைகூடி வந்த வேளையிலும் கூட சகிப்புத்தன்மையோடும் பொறுமையோடும் தன்னுடைய சொந்த சகோதரர்களை அவர்கள் மன்னித்தார்கள். தண்டிப்பதற்கான வாய்ப்பும் வசதியும் கைகூடி வந்த நேரத்திலும் என்கிற கோணத்தில் எல்லாம் வல்ல இறைவன் அந்த வரலாற்றை சொல்லி காட்டுகிறார். இப்படி ஒவ்வொரு நபிமார்களுடைய வரலாறும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த கோணம் வாழுகின்ற தலைமுறைக்கு, திருக்குரானை வாசிக்கக்கூடிய தலைமுறைக்கு அதிலே பாடங்கள் இருக்கின்றன. வெவ்வேறு வகையான பாடங்களை அந்த வரலாறுகள் சுமந்து நிற்கின்றன. அதனால் தான் அல்லாஹ் சொல்கிறான், மா நுசப்பித்து பிஹி ஃபுஆதக், நபியே உமது உள்ளத்தை அந்த வரலாற்றின் எந்தெந்த பகுதிகளெல்லாம் நிலைப்படுத்துமோ, உறுதிப்படுத்துமோ, அலைபாய விடாமல் உங்கள் உள்ளத்துக்கு உறுதியை தருமோ அந்தந்த பகுதிகளை அந்த வரலாற்றில் நாம் சொல்லி காட்டுகிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே போல இறை தூதர் சுலைமான் நபி அவருடைய வரலாறு, அது இதற்கு முற்றிலும் வேறுபட்ட ஒரு வரலாறு. அவர்களை அந்த சமுதாயத்து மக்கள் ஏற்றுக்கொள்ள தயங்கவே இல்லை. சுலைமான் நபியை ஒருவர் மறுத்தார் என்று வரலாற்றில் நாம் காண முடியவில்லை. அவர்கள் வறுமையிலே கிடந்து சிரமப்பட்டார்கள் என்று நாம் காண முடியவில்லை. அவர்கள் நோயுற்று கிடந்தார்கள் என்று நாம் பார்க்க முடியவில்லை. உலகத்திலே வாழ்வாங்கு வாழ்ந்த ஒரு இறை தூதர், இந்த உலகத்தினுடைய கிழக்கையும் மேற்கையும் தன்னுடைய அதிகாரத்தினுடைய வரம்புக்கு கீழே கொண்டு வரக்கூடிய அளவுக்கு பேராற்றல் மிக்க ஒரு இறை தூதராக சுலைமான் நபி அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். உலகத்தின் தலை சிறந்த மன்னராக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். மனித சமுதாயத்தை மட்டுமல்ல, கண்களுக்கு புலப்படாத ஜின்னுகளையும் கடலுக்கு அடியிலே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய உயிரினங்களையும் கூட தன்னுடைய இறைவன் தனக்கு தந்திருக்கக்கூடிய ஆற்றலால் வசப்படுத்தக்கூடிய ஒரு சக்திமிக்க ஒரு இறை தூதராகவும் ஒரு ஆட்சியாளராகவும் இறை தூதர் சுலைமான் நபி அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். அவருடைய வரலாற்றை அல்லாஹ் எப்படி சொல்லி, எந்த கோணத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் தெரியுமா?
ஒரு நாள் அவர்களுக்கு ஒரு தகவல், நான் மிக சுருக்கமாக சொல்கிறேன், ஒரு நாள் அவர்களுக்கு ஒரு தகவல் கிடைக்கிறது. ஹுதுஹுது என்கிற பறவை வந்து சொல்கிறது, இதுவரைக்கும் நாம் நம்முடைய கண்களில் விழாத, நம்முடைய கவனத்துக்கு வராத ஒரு ஏரியாவுக்கு, ஒரு பகுதிக்கு நான் போயிருந்தேன். அந்த பகுதியிலே வாழுகிற மக்கள் ஒரு பெண்ணை தங்களுடைய ஆட்சியாளராக வைத்து அவருக்கு கட்டுப்பட்டு அந்த சமுதாயத்து மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த பெண்மணி ரொம்ப புத்திசாலித்தனமான பெண்மணியாக இருக்கின்றார். ஆனால் பரிதாபம் என்னவென்றால், அந்த மக்கள் எல்லாம் ஓரிரைவனை வணங்குவதற்கு பதிலாக அவர்கள் சூரியனை வணங்கி கொண்டிருக்கிறார்கள் என்று அந்த ஹுதுஹுது பறவை வந்து சொல்வதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்திற்கு விளக்கமளிக்கக்கூடிய திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் ஒரு நுட்பமான செய்தியை பதிவு செய்வார்கள். அந்த ஹுதுஹுது என்கிற பறவை வளமிக்க சபா நாட்டினுடைய எல்லைகளை எல்லாம் சுற்றி வந்துவிட்டு அங்கே காணக்கூடிய காட்சிகளை எல்லாம் சொல்லாமல் அந்த மக்கள் சூரியனை வணங்கி கொண்டிருந்த செய்தியை மட்டும் சுலைமான் நபியிடத்திலே அது தூக்கலாக சொல்லி காட்டுகிறது, வருத்தத்தோடு சொல்கிறது. அப்படியானால் இவ்வளவு பெரிய வளமான வாழ்க்கை கிடைக்கும், இவ்வளவு பெரிய ஒரு கண்ணியமான வாழ்க்கை கிடைக்கும், ஒரு நேர்மையான அரசியின் கீழ் வாழுகின்ற அந்த ஒரு நல்ல சூழ்நிலை அந்த மக்களுக்கு அமைந்திருந்த போதிலும் கூட அவர்கள் மிகவும் பரிதாபகரமான நிலையில் இருக்கிறார்கள். என்ன பரிதாபகரமான நிலை என்றால், அவருடைய வணக்க வழிபாடுகள் சரியில்லை. அவர்கள் சூரியனை வணங்கி கொண்டிருக்கிறார்கள் ஓர் இறைவனை வணங்குவதற்கு பதிலாக என்று அந்த பறவை கவலைப்பட்டிருப்பதன் மூலமாக ஒரு மனிதன் மீது, சக மனிதன் மீது நீங்கள் மிகவும் பரிதாபப்படக்கூடிய ஒரு பகுதி எதுவாக இருக்க வேண்டும் என்றால் அவனுடைய நம்பிக்கை சார்ந்த பகுதியாகத்தான் இருக்க வேண்டும், அவனுடைய ஒழுக்கம் சார்ந்த பகுதியாகத்தான் இருக்க வேண்டும். இன்றைக்கெல்லாம் ஒரு மனிதன் வறுமையில இருந்து கிடந்தால் அவனை பார்த்து பரிதாபப்படுகிறோம், அவன் நோயுற்று இருந்தால் அவனை பார்த்து பரிதாபப்படுகிறோம். நியாயமான பரிதாபம் தான். ஆனால் அவன் உண்மைக்கு புறம்பான ஒரு கொள்கையை சுமந்திருந்தால் அவன் மீது இதைவிட கூடுதலாக நீங்கள் பரிதாபப்பட வேண்டும். அதுதான் மிகவும் கனிவான ஒரு பரிதாபம் என்பதை அந்த ஹுதுஹுது பறவையினுடைய சொல் உணர்த்துவதாக திருக்குர்ஆனுடைய விரிவுரைகள் நமக்கு சொல்லி காட்டுகின்றன. பிறகு சுலைமான் நபி இடத்திலே வந்து சொல்கிறது, மன்னர் அவர்களே, சுலைமான் நபி அவர்களே, நான் ஒரு ஊருக்கு போயிருந்தேன். அந்த ஊர் மக்கள் இதே போல சூரியனை வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பெண்ணுக்கு கட்டுப்பட்டு அந்த மக்கள் அடக்க ஒடுக்கமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்கிறது. பிறகு சுலைமான் நபி அவர்கள் அந்த அரசிக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். நீங்கள் இவ்வளவு வளமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், இந்த வாய்ப்பையும் வசதியும் உங்களுக்கு தந்த இறைவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டுமே அன்றி சூரியனை வணங்குவது நியாயம் அல்ல. நான் சொல்லுகிற இந்த தத்துவத்துக்கு நீங்கள் கட்டுப்பட்டு இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்களாக மாறிவிடுங்கள் என்று கடிதம் அனுப்புகிறார்கள். அந்த பெண்மணி புத்திசாலித்தனமானவர் அல்லவா? சுலைமான் நபியினுடைய நோக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று அந்த பெண்மணி நினைக்கிறது. பொதுவாகவே அரசர்கள் இதுபோல அந்த காலங்களிலே கடிதம் எழுதுவார்கள் என்றால், நம்முடைய நாடு வளமாக இருக்கிறது, இந்த நாட்டை கொள்ளையடிக்க வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். இந்த நாட்டுக்குள் இருக்கக்கூடிய வளங்களை எல்லாம் சுரண்ட வேண்டும் என்று நினைப்பார்கள். ஒருவேளை வளங்களை சுரண்ட வேண்டும் என்கிற நோக்கத்தை உள்நோக்கமாக வைத்துக் கொண்டு எனக்கு கொள்கை பெரியது, தத்துவம் பெரியது என்று அவர் வெளியிலே பேசுகிறாரா என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த பில்கிஸ் என்கிற சபா நாட்டினுடைய அரசி மிகவும் உன்னதமான அன்பளிப்புகளை எல்லாம் கொடுத்து அனுப்புகிறார். ஒரு நாட்டினுடைய ஆட்சியாளர் இன்னொரு நாட்டின் ஆட்சியாளருக்கு அன்பளிப்பு கொடுப்பதென்றால் எப்படிப்பட்ட அன்பளிப்புகளை கொடுப்பார்கள்? தன்னுடைய நாட்டில் கிடைக்கக்கூடிய மிக உன்னதமான பொருட்களை தானே கொடுப்பார்கள். மாமன்னர் ஹாரூன் ரஷீத் பாதுஷா அவர்கள் பிரான்ஸ் நாட்டினுடைய ஷார்லிமான் மன்னருக்கு யானையை அன்பளிப்பாக கொடுத்தார் என்று அவருடைய வரலாற்றில் பார்க்கிறோம். ஐரோப்பாவில் அப்போதெல்லாம் யானை கிடையாது. இந்த யானையை பார்த்த ஷார்லிமான் மன்னர், ஹாரூன் ரஷீத் நமக்கு எதிராக ஏதோ சதிகளை செய்வதற்காக வேண்டி ஒரு ஜின்னை பிடித்து அனுப்பியிருக்கிறார் போல் இருக்கிறது என்று யானைக்கு பக்கத்திலே யாருமே போகவில்லை, யாரையும் போகவும் விடவில்லை. அது என்ன சாப்பிடும் என்றும் தெரியாது. பிறகு பயந்து கொண்டு ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுக்கு தகவல் சொல்லி அனுப்பியவுடன், அது ஒரு உயிரினம் தான், அது உயிர் உள்ள ஒரு மிருகம்தான், அதனோடு நீங்கள் பழகலாம், அது உங்களுக்கு கட்டுப்படும். ஒரு அங்குசத்தை தூக்கி அதன் காலிலே வைத்தால் கூட அது அப்படியே நின்று கொண்டிருக்கும், எங்கும் அசையாது ஆடாது. அது மனிதன் இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான உருவத்தை பெற்றிருந்த போதிலும் கூட அது மனிதனுக்கு கட்டுப்படக்கூடிய தன்மை உள்ளதுதான், அது இன்னென்ன பொருட்கள் எல்லாம் சாப்பிடும் என்று சொல்லி அனுப்பியதற்கு பிறகுதான் அவர்களுக்கு அச்சமே நீங்கியதாக நாம் ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுடைய வரலாற்றிலே பார்க்க முடிகின்றது. இப்படி அன்பளிப்புகளை கொடுப்பது அனுப்புவது என்றால் ரொம்ப பிரம்மாண்டமான அன்பளிப்புகள் தான் ராஜாக்களுக்கு இடையிலே பரிமாற்றம் என்று வந்தால். பல்கீஸ் அம்மையார் தன்னுடைய நாட்டில் கிடைக்கக்கூடிய மிக உன்னதமான அன்பளிப்புகளை கொடுத்து அனுப்புகிறார்கள். அப்போது சுலைமான் நபி அவர்கள் அந்த அன்பளிப்புகள் முன்னால் அப்படியே கண்ணு கட்டு தூரம் வரைக்கும் விரித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போது சுலைமான் நபி சொன்ன ஒரு வார்த்தையை தான் அல்லாஹ் மிகவும் ஹைலைட் பண்ணி சொல்லி காட்டுகிறான், அழுத்தம் திருத்தமாக சொல்கிறான். அத்து மித்துனனி பிமால் பமா ஆத்தானி அல்லாஹு கைரும் மிம்மா ஆத்தாக்கும் பல் அன்தும் பி ஹதியத்திக்கும் தஃப்ரஹும். என்ன, நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய செல்வங்களை எனக்கு காட்டி எனக்கு அதன் மூலம் ஏதோ உதவி செய்து விட்டதாக நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஏதோ நான் பார்க்காத பொருளா? நான் தூக்கி வர சொன்னால் சொன்னால் ஜின்னுகள் எங்கிருந்து வேண்டாலும் எனக்கு தேவையானதை தூக்கி கொண்டு வந்து சேர்த்து விடும். குல்ல பன்னாயும் வகவாஸ், கடலுக்கு அடியிலே கிடக்கக்கூடிய முத்துக்களை கூட எடுத்து வரக்கூடிய அளவுக்கு ஆற்றல் மிக்க ஜின்னுகளை அல்லாஹ் எனக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கின்றான். கண்கள், மனித கண்களுக்கு மனித கண்களுடைய பார்வைகளுக்கு அப்பாற்பட்ட, சராசரியான கண்கள் பார்க்க முடியாத கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய பொருட்களை கூட என்னால் எடுத்து வர முடியுமான அளவுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கையும் இறைவனுடைய பாக்கியங்களையும் பெற்றிருக்கக்கூடிய எனக்கு உங்களுடைய செல்வத்தை நீங்கள் காட்டி பார்க்கிறீர்களா? இதன் மூலம் என்னுடைய மதியை மயக்க பார்க்கிறீர்களா? இப்படியெல்லாம் நம்மை மதிக்கக்கூடியவருக்கு நாம் எதுக்கு தொந்தரவு கொடுக்க வேண்டும் என்று என்னுடைய மூளையை நீங்கள் செலவு செய்ய பார்க்கிறீர்களா என்றெல்லாம் அதற்கு விரிந்த பொருட்கள் உள்ளன. அத்துமித்துனனி பிமால், மால் என்கிற செல்வத்தை கொடுத்து எனக்கு உபகாரம் செய்து விட்டோம் என்று நினைக்கிறீர்களா? பமா ஆத்தானி அல்லாஹு கைரும் மிம்மா ஆத்தாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு தந்திருப்பதை விட எனக்கு தந்திருப்பது மிகச்சிறந்தது. ஆனால் என்ன, பல் அன்தும் பி ஹதியத்திக்கும் தஃப்ரஹும், எங்களுடைய வரலாற்றில் நாங்களும் சுலைமான் நபிக்கு ஒரு அன்பளிப்பை கொடுத்தோம் என்று நீங்கள் சந்தோஷம் வேண்டுமானால் பட்டுக்கொள்ளலாம், அவ்வளவுதான். நாங்களும் இந்த ராஜாவுக்கு ஒரு அன்பளிப்பை கொடுத்தோம் எங்க வரலாற்றுல என்று நீங்கள் மகிழ்ச்சி அடைந்து கொள்ளுங்கள், அவ்வளவுதானே தவிர இந்த செல்வம் எல்லாம் எனக்கு ஒன்றுமே இல்லை. இறுதி இலையும், இதெல்லாம் நீங்கள் திரும்பி செல்லுங்கள். இப்படியெல்லாம் பேசினால் உங்களுக்கு புரியாது. இறைவனுடைய ஆற்றலுக்கு நன்றி செலுத்துவதற்கு பதிலாக சூரியனை வணங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று உங்களுக்கு நான் அறிவுரை சொன்னால், பணத்தை கொடுத்து செல்வங்களை காட்டி என்னுடைய கொள்கையை நான் மிதமாக சொல்ல வேண்டும் என்று எனக்கு அதை மிதமாக சொல்லி காட்டுகிறீர்களா? இப்படி எல்லாம் சொன்னா உங்களுக்கு புரியாது. நீங்கள் செல்லுங்கள், உங்களுடைய சரித்திரத்தில் நீங்கள் காணாத பெரும் படைகளை அனுப்பி நான் உங்களை என்ன செய்கிறேன் பாருங்கள் என்று சுலைமான் நபி அவர்கள் சொன்னார். அதன் பிறகு அந்த அம்மா வரப்போகிற ஆபத்தை புரிந்து கொண்டு சுலைமான் நபியிடத்தில் சரண்டராகுவதற்கு முடிவெடுக்கின்றார்கள். இப்படி அந்த வரலாற்றை எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டுகிறான். இந்த சுலைமான் நபியினுடைய வரலாறும் தாவூது நபியினுடைய வரலாறும் இதர நபிமார்களுடைய வரலாற்றிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. நீங்கள் அய்யூப் நபியினுடைய வரலாற்றையும் சுலைமான் நபியினுடைய வரலாற்றையும் இரண்டு கைகளிலே வைத்துக் கொள்ளுங்கள். அய்யூப் நபி அவர்கள் நோயிலே கிடந்து சிரமப்பட்டார்கள். அந்த மக்களால் அவர்கள் நெருங்கி வருவதற்கு கூட அந்த மக்கள் தயங்கினார்கள். அய்யூப் நபிக்கு பக்கத்துல வந்தா கூட ஒட்டுவார் ஒட்டி போல் இருக்கு, நமக்கு அந்த வியாதி தொத்தி கொள்ளும் போல் இருக்கிறது என்று பயந்து ஒதுங்கினார்கள். இங்கே அப்படி அல்ல. சுலைமான் நபிக்கு பக்கத்தில் நிற்பதற்கு அவர்கள் காத்து கிடந்தார்கள். அவர்களோடு பழக்க வழக்கங்களை வைத்துக் கொள்வதற்கு அந்த மக்கள் யோசித்துக் கொண்டிருந்தார்கள். எனக்கு கிடைக்காத அந்த வாய்ப்பு என்று ஏங்கிக் கொண்டிருந்தார்கள். இந்த நபியின் வரலாறும் இந்த நபியின் வரலாறும் திருக்குர்ஆனில் இருக்கிறது. இறை தூதர் தாவூது நபி அவர்கள் கீழ்மட்டத்திலே இருந்து ஒரு சராசரியான குடிமகனாக இருந்து ஆட்சியாளராக வந்தவர்கள். தன்னுடைய சொந்த திறமையின் காரணமாக அதிகாரத்துக்கு அவர்கள் வந்தவர்கள். இப்படி எல்லாம் எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டுவது எதற்காக என்றால் ஒரே காரணம் அல்லாஹ் சொல்கிறான், மா நுசப்பித்து பிஹி ஃபுஆதக், நபியே, உமது உள்ளத்தை உறுதிப்படுத்துவதற்குத்தான். கலங்காதீர்கள். வாழ்க்கை என்றால் போராட்டங்கள் நிறைந்ததுதான். நாலு பேர் திட்டுவான், நாலு பேர் பாராட்டுவான், நாலு பேர் நம்முடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுவார்கள், நம்மை கவிழ்க்க நினைப்பார்கள், நம் மீது அவதூறுகளை சொல்வார்கள், எல்லாம் நடக்கும். ஆனால் இதையெல்லாம் தாண்டி நீங்கள் வருவீர்களானால் உங்களுக்கு வாழ்க்கையிலே பெரிய உயரங்கள் இருக்கின்றன. லட்சியத்தை நீங்கள் தவற விட்டு விடாதீர்கள். அந்த மக்கள், சொந்த மக்கள் வஞ்சித்தாலும் மூசா நபியை போல லட்சியத்தில் உறுதியாக இருங்கள். உறவுகளே உங்களை வெறுத்தாலும் இப்ராஹிம் நபியை போல லட்சியத்தில் நீங்கள் உறுதியாக இருங்கள். உடன் பிறந்த சகோதரர்களால் நீங்கள் தாக்குதல்களை சந்திக்க நேர்ந்தாலும் யூசுப் நபியை போல பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளுங்கள். நோயுற்று கிடந்தாலும் கூட இறைவனுடைய இறைவனை துதிக்க நீங்கள் மறக்காதீர்கள். உங்களுக்கு ஆட்சியும் அதிகாரமும் கைவந்தாலும் கூட அந்த நிலையிலும் இறைவனை மறக்காதீர்கள். இதுதான் அந்த தகவல்கள் எல்லாம் வல்ல அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய அந்த வரலாற்றின் ஓட்டம் எல்லாமே இதுதான். அன்புக்குரியவர்களே, இந்தியாவினுடைய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர் உங்களுக்கு தெரியும், பத்தொன்பது ஆண்டு காலம் சிறையில் இருந்தார் சுதந்திர போராட்டத்தின் போது. தன்னுடைய மகள் இந்திரா காந்திக்கு அவர் எழுதிய கடிதங்கள், வரலாறுகளை சுமந்த கடிதங்கள் புத்தகங்களாகவே வெளிவந்திருக்கின்றன. ஆட்சி அதிகாரத்திலே வந்து உட்காரக்கூடியவர்கள் அனைவரும் வாசிக்க வேண்டிய புத்தகம் என்று வரலாற்றிலே இதை சொல்வார்கள். நேரு தன் மகளுக்கு இந்திரா பிரியதர்ஷினிக்கு எழுதியிருக்கக்கூடிய கடிதங்கள், இந்த கடிதங்களை எல்லாம் ஒரு சிறைச்சாலையில் வைத்துத்தான் எழுதுகிறார். நாடு விடுதலை பெறுகிறது. நாட்டினுடைய முதல் பிரதமராக ஜவஹர்லால் நேரு தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அவருக்கு ஒரு ஆசை, இந்தியா முழுக்க நாம சுற்றி பார்க்க வேண்டும் என்று. ஏனென்றால் இந்தியா என்பது இப்ப இருக்கிற மாதிரி அதுக்கு முன்னால வரலாற்றுல எப்பவுமே இருந்ததில்லை, இவ்வளவு பெரிய நாடா இருந்ததில்லை. சவுத் ஒரு மாதிரி இருக்கும், நார்த் ஒரு மாதிரி இருக்கும், நார்த் ஈஸ்ட் ஒரு மாதிரி இருக்கும். இப்ப இந்தியா என்பது இவ்வளவு பெரிய விரிந்து பரந்த நிலப்பரப்பாக வரலாற்றில் ஒரு காலகட்டத்திலும் இருந்ததில்லை. இவ்வளவு பெரிய இந்தியாவை நாம் பார்க்க வேண்டும், சுற்றுப்பயணம் செய்ய வேண்டும் என்று ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு ஒரு ஆசை. உடனடியாக எல்லா மாவட்ட காங்கிரஸ் கமிட்டிக்கும் கடிதம் போடுகிறார், பிரதமர் வரப்போறாரு, நீங்க உரிய வரவேற்புகளை செய்ய வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்படுகிறது. அவருக்கு ஒரு ஆசை, பத்தொன்பது ஆண்டு காலம் சிறையிலே நாம் இருந்தோம், அந்த சிறையை பார்க்க வேண்டும், அந்த சிறை எப்படி, அந்த மரலும் நினைவுகள் தானே. அடிமை இந்தியாவில் சிறைச்சாலையில் ஒருவர் இருக்கிறார், அவர் அந்த நாட்டை மீட்டு அந்த நாட்டுக்கு பிரதமர் ஆகிறார். இப்ப ஜெயிலுக்கு போய் பார்ப்போம். எல்லாருக்கும் ஒரு சொந்த ஊருக்கு போனா ஒரு ஆசை தானே. பத்தொன்பது ஆண்டு காலம் கழித்த சிறைச்சாலைக்கு வருகின்றார். அங்கே சிறையில் உள்ளே நுழைந்தவுடன் வலது பக்கத்திலே ஒரு அறை, அந்த அறை நல்ல பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு அதுல உள்ள எழுதிதான் வைத்திருக்கிறார்கள். இங்குதான் வந்து இந்தியாவுடைய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு இந்த சிறையில் தான் இருந்தார், அடைத்து வைக்கப்பட்டிருந்தார், தன்னுடைய வாழ்நாளில் முக்கியமான இளமை பருவங்களை எல்லாம் கழித்தார் என்று.
அவர் உள்ளே நுழைந்தவுடன் பார்க்கிறாரு, அலங்காரம் பண்ணியிருக்கு. என்ன இந்த ரூம்ல மட்டும் அலங்காரம் அதிகமா இருக்க, என்ன விஷயம் என்று கேட்டார். ஐயா, நீங்கள் மறந்து விட்டீர்களா? இதுல தான் நீங்க பத்தொன்பது வருஷம் இருந்தீங்க. அட பாவிகளா, நான் அந்த ரூம்ல இருக்கிறது அந்த பக்கத்துல இருந்தேன்டா, நான் இருந்தது இந்த பக்கம், அதை போய் அதை அலங்காரம் பண்ணி வச்சிருக்கீங்களே அப்படின்னார். சொல்லிவிட்டு அவர் சொன்னார், நான் இருக்கும்போதே என் கதையை மாத்துறீங்களப்பா. அதான் அதான் ஹைலைட் அதுல. ஏன்னா உலக வரலாற்றை படித்தவர் அவர், பல்வேறு நாடுகளுக்கு பயணம் பண்ணவர், பார்க்காத செல்வம் இல்லை, கொடுக்காத தர்மம் இல்லை, பார்க்காத போராட்டங்கள் இல்லை, சந்திக்காத தலைவர்கள் இல்லை. மிக சர்வ அதுல எந்த மாற்றமும் கிடையாது. யாரும் அதை ஒத்துக்கொள்வார்கள். இன்றைக்கு அவரை பல பேர் திட்டலாம், ஆனால் அவர் நல்ல தலைவர் என்பதை யாரும் ஒத்துக்கொள். நம்ம ஊர் கண்ணதாசன் போய் காலில் விழுந்திருக்காரு. நம்ம ஊர் கலாச்சாரம், காலில் விழுந்தோடனே நான்சென்ஸ் எந்திரியா, மனிதன் மனிதன் காலில் விழக்கூடாது, என்ன காலில் விழுந்துட்டு எந்திரியா நான்சென்ஸ், இப்படித்தான் தமிழ்நாட்டில எல்லாம் பண்ணுவீங்களா என்று கேட்டவர் அவர். நான் வாழும் போதே என் வரலாற்றை மாத்திட்டீங்களா, நான் அந்த பக்கம் இருந்தேன்டா என்று சொல்கின்றார். அன்புக்குரியவர்களே, வரலாறு சின்ன பகுதியானாலும் அது முக்கியமானது. அதுதான் இங்கே செய்தி. வரலாற்றின் சின்ன பகுதியானாலும் அது முக்கியமானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாறுகள் மிக துல்லியமாக பதிவு செய்து வைக்கப்பட்டிருப்பதுதான் இந்த தத்துவம் அழியாமல் இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம். இன்றைக்கு இந்தியாவில் முஸ்லிம்களை வில்லன்களாக காட்ட வேண்டும் என்று நினைப்பதற்கு நினைக்க நினைக்கக்கூடியவர்கள் தங்களுடைய நோக்கத்தை அரங்கேற்றிக் கொள்வதற்கு பாடத்திட்டங்களிலும் கை வைத்திருக்கின்றார்கள். இந்த நாட்டிற்கு வந்திருக்கக்கூடிய முகல் மன்னர்கள் அனைவரும் வில்லன்களைப் போல காட்டுகின்றார்கள். முகலாய மன்னர்கள் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இருந்த எல்லா கோவில்களுக்கும் சன்மானங்களை கொடுத்திருக்கிறார்கள். பூஜை புனஸ்காரங்கள் நடப்பதற்கு அரசு செலவிலே பணம் ஒதுக்கி இருக்கின்றார்கள். எல்லா ஜாதி மக்களும், குறிப்பாக உயர் சாதியினர், படித்த மக்கள் தனக்கு பக்கத்தில் இருக்க வேண்டும், அப்போதுதான் இந்த நாட்டை நிர்வாகம் செய்ய முடியும் என்பதில் கவனமாக இருந்திருக்கின்றார்கள். ஆனால் எல்லாவற்றையும் தூக்கி முழுங்கிவிட்டு அவர்களை வில்லன்களைப் போல காட்டக்கூடிய பாடத்திட்டங்கள் இன்றைக்கு வடிவமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. முன்னாடி எல்லாம் பாட அறவே எடுத்தார்கள். முகல் மன்னர்களுடைய அந்த எண்ணூறு வருஷத்துல இந்தியான்னு ஒரு நாடே இல்லாத மாதிரி அப்படி இங்கிருந்து அப்படி ஜம்ப் பண்ற மாதிரி தான் வரலாறு வந்தது. இப்ப அப்படி அல்ல, ஜம்ப் பண்ணெல்லாம் பத்தாது, இவங்களை விடக்கூடாது என்றது எண்ணூறு வருடங்களிலும் அக்கிரமங்களும் அநியாயங்களும் எல்லா மக்களுக்கும் நடந்தன என்பதை போல காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் முஸ்லிம் சமுதாயத்துக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. அதையெல்லாம் நம்ம அக்கௌண்ட்ல தான் எழுத போறான். அவுரங்கசீப் தப்பு செஞ்சாருன்னா அது நம்ம அக்கௌண்ட்ல தான் எழுத போறாங்க, வேற யார் யார் அக்கௌண்ட்ல எழுத போறாங்க? நம்ம அக்கௌண்ட் தான். பாபர், அக்பர் நம்ம அக்கௌண்ட்ல தான் எல்லாத்தையும் எழுத போறாங்க. ஒரு ராஜா என்ற அடிப்படையில் பலம் இருக்கலாம், பலவீனம் இருக்கலாம், நிர்வாகத்தில் குளறுபடிகள் இருக்கலாம், நிர்வாகத்தில் சில தவறுகள் இருந்திருக்கலாம். பாபரி மஸ்ஜிதுக்கு உள்ளே கொண்டு போய் சிலையை வைக்க வேண்டும் என்கிற முயற்சி நடைபெற்ற போது நேருக்கே தெரியாது அது.
நேருக்கே தெரியாது. அங்க இருந்த district magistrate K K Nayyar என்பவருடைய முயற்சியில் அது நடந்ததாக வரலாறு இருக்கிறது. பிரதமருக்கே தெரியாமல் நடந்திருக்கின்றது. பிரதமருடைய மிக நெருங்கிய நண்பர் ஷேக் அப்துல்லா, காஷ்மீர் ஷேக் அப்துல்லா ஊட்டியிலே சிறை வைக்கப்பட்டது பல நாட்களுக்கு பிறகுதான் பிரதமருக்கே தெரியும். அதனால ஒரு ஆளு தவறுகளை முழுவதுமாக தூக்கி ராஜாக்கள் மேல வைக்கிறது அல்ல. ஆனால் இதற்கு பின்னால் நோக்கம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முஸ்லிம்களை இந்த நாட்டுக்கு வந்த வில்லன்களை போல காட்டி, ஒரு பள்ளிக்கூடத்துல பக்கத்து பக்கத்து மாணவர்கள் படித்துக் கொண்டிருப்பவர்கள் ஒருவர் மற்றவர் மீது வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய செய்திகளைத்தான் இங்கே உருவாக்கி கொண்டிருக்காங்க. சின்ன பிள்ளையில இருந்து அந்த வெறுப்பை ஊட்டி கொண்டு வந்து வச்சாதான் நாம மத கலவரம் பண்றதுக்கு, அறுவடை பண்றதுக்கு, வாக்குகளை அறுவடை பண்றதுக்கு வசதியாக இருக்கும் என்று. எனவே கூடுதலான பொறுப்புணர்வு இந்த சமுதாயத்துக்கு வேண்டும். இப்படிப்பட்ட வில்லன்களுக்கு மத்தியில் தான் இந்த சமுதாயம் வாழ வேண்டியது இருக்கிறது என்பதை உணர்ந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்முடைய முன்னோர்களின் பெருமை மிகுந்த ஒளி மிகுந்த வரலாற்றின் பக்கங்களை எடுத்துரைத்து நம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளத்தை பூஸ்ட் பண்ணணும். அல்லாஹ் சொல்வது என்ன சொல்கிறான்? மானு சப்பித்து பிஹி ஃபுஆதன், உமது உள்ளங்களை உறுதிப்படுத்தக்கூடிய வரலாற்றின் பக்கங்களை சொல்லி காட்டுகிறோம் என்று. நம்முடைய பிள்ளைகளின் உள்ளங்களையும் நம்முடைய இளைஞர்களின் உள்ளங்களையும் உறுதியான மனநிலைக்கு தயார்படுத்துகின்ற வரலாற்றின் பக்கங்களை எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமையை சுமந்திருக்கிறோம் என்பதை உணர்ந்து நம்முடைய எதிர்காலத்தை நாம் திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா உண்மையை விளங்கி வாழ்கிற மக்களாக நம்மை ஆக்கட்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.